தெய்வத்தால சகல தர்ம அதர்மங்கள் ஏற்பட்டாலும், that is எத தர்மம் எத அதர்மம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சொன்னாலும், ரூல்ஸ் கொடுத்தாலும் மனிதர்களுக்கு, ஆனா தெய்வத்துக்கு தர்மம் அதர்மம் கிடையாது. ஆபீஸ் இருக்கு, ஆபீஸ்ல எல்லாருக்கும் ரூல்ஸ் இருக்கும், ஆனா சேர்மேனுக்கு இருக்காது. அத போல தர்மம் அதர்மம் சொல்லி கொடுக்கிற தெய்வத்துக்கு தர்மம் அதர்மம் என்பது ஒட்டாது. ஒரு உருவம் எடுத்து வரும்போது மறுபடியும் அவருக்கு கூட அப்ளிகபிள். சூரியனுடைய வெளிச்சம் வரும் பொழுது பூ, பழங்கள், இலைகள் அனைத்தும் வரும் அந்த சக்தியோட. அதே போல பாம்புகள் கூட ஏஞ்சி வரும் அந்த சக்தியோட வெளிச்சத்தோட, அதுக்கு கூட ஜீவம் வரும். சூரியனுக்கு எது சம்பந்தம் கிடையாது.